வணக்கம் மலர்விழி.
வணக்கம் அருண்.
ஸோ நம்ம இப்போ வந்து பாவ்தாவ் உணவு தெரு ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா. இங்க நிறைய சிறப்பு உணவு உள்ளன.
இங்கு நிறைய சிறப்பு உணவுகள் மற்றும் சிற்றுண்டிகள் இருக்கின்றது.
இது லேமோ தண்ணீர், லேமோ தண்ணீர்.
இது லெமன் தண்ணீர். இங்கு பார்க்கலாம் நண்பர்களே, இது வந்து ஆக்டோபஸ் பால்ஸ், ஆக்டோபஸ் பந்துகள் என்று அழைப்பார்கள்.
ஆமா ஆமா.
ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது நம்ம ஊரு பணியாரம் போன்ற சுவை கொண்டது.
எஸ் எஸ், நீங்க சாப்பிட்டா விரும்புகிறீர்களா?
நிச்சயமாக சாப்பிட விரும்புகின்றேன். எனக்கு வாங்கி தரீங்களா?
ஆமா ஆமா, சிந்தாம் நகலாம் வள பேசுகிறது இங்கே.
எங்க பார்க்கலாம், இது வந்து பாபிக்யூ, ஆட்டு இறைச்சி,
ஆமா, ரொம்ப ரொம்ப நறுமணம்.
ரொம்ப ரொம்ப நறுமணம்.
ஏ
நண்பர்களே, சிங்தாவ் வந்துட்டு கடல் புறத்தில் இருக்கும் நகரம். இங்கு நிறைய கடல் உணவுகள் வந்து இருக்கின்றது.
வாவ்.
சிப்பிகள் மற்றும் சிப்பி வகைகளே வந்து அதிக அளவில் உள்ளது. கணவாய் மீன்கள் என்று வெவ்வேறு விதமான கடல் உணவுகள் இருக்குது. இங்க பார்க்கலாம்.
ஆமா,
நீங்கள் நம்ம நேயர்களுக்கு அறிமுகம் செய்யலாம். இது பெயர் என்னது சீன மொழியில்?
鱿鱼，இது章鱼。
யோயு. இது சாங்யூ. உங்களுக்கு எது பிடிக்கும்?
நீங்க எனக்கு எல்லாம் இருக்கும்.
எல்லாம் பிடிக்கும்.
ஆமா, சிந்தாம் நகலாம் ஒரு புகழ் பெற்ற கடல் நகலாம்.
ஓ
ரொம்ப ரொம்ப நிறைய seafood
நண்பர்களே, நீங்க பார்க்கலாம், இது வந்து ஒரு
store.
Pier store. ஆமாம், நாம வந்து இங்க வந்து ஸ்கேன் செய்து இங்க பார்க்கலாம். இங்க கிரீன் பியர், இங்க lychee flavour pier, இது peach flavour pier, இது grape flavour Pier.
Green beer, இது lychee beer, இது peach beer, இது grape beer. Wow, எது உங்களுக்கு பிடிக்கும் நண்பர்களே?
எனக்கு வந்து லிச்சி ஃபிளேவர் பியர் ப்ளூ.
ஓ, கமர்ஷியல் சொல்லுங்க நீங்க.
நிச்சயமாக நண்பர்களே, உங்களுக்கு வந்து ப்ளூபெர்ரி பியர் வேண்டுமா?
இந்த blueberry beer.
Passion fruit pier, அப்புறம் Tsingtao white beer,
ஓ
4 factory fresh beer.
ஓ,
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது மலர்விழி. எனக்கு இந்த மாலை வெயில் நேரத்திற்கு பியர் குடிக்க வேண்டும் என்று ஆசையாக உள்ளது.
ஆ, ரொம்ப ஆசை, ரொம்ப ரொம்ப.
உங்களுக்குமா? ரொம்ப ரொம்ப உங்களுக்கும் ஆசையா?
ஆமா, எப்பாடி எப்பாடி
எப்படி வாங்குவது? ஓ, இங்கு உள்ள கப்பில் வந்துட்டு
可以尝一下，直接打就行了吗？它这个要扫码。哦，我的手机。
在这里直播。哎，没事，阿蒙阿蒙。
ஐயா நண்பர்களே, நீங்க பார்க்கலாம், இங்க வந்துட்டு இப்போ நாங்க வந்து பீச் ஃபிளேவர் பியர் ஸ்கேன் செய்து வாங்கவிருக்கின்றோம்.
河北是 peach beer，也得பார்க்கிறோம். Kami நம்மளே சின்ன நகலம் நிறைய கடல் உணவு மற்றும் நிறைய பீர் உள்ளன. இங்கு வெப்பம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஓகே, இப்போது நாங்கள் பீர் சாப்பிட ட்ரை பண்ணு. ஓகே, வாவ்,
சீக்கிரம் சீக்கிரம், ரொம்ப வெப்பம், ரொம்ப வெயில்.
என்ன என்ன நிறம் அது?
இது பிங்க் நிறம், பீச் நிறம், பீச் நிறம். கிட்டத்தட்ட பார்க்கலாம். இங்க வந்துட்டு இது ஒரு பியர் வெண்டிங் மிஷின். இங்கு வெவ்வேறு வகைகளிலான பியர்கள் வந்து இந்த சிங்தாவ் மாநகரில் கிடைக்கின்றது. இப்போ நானும்,
இப்போது இலாந்து கோபை பீர் கிடைக்கிறோம்.
ஆமா, இப்பொழுது நானும் மலர்விழியும் பியர்ஸ் சியர்ஸ் செய்ய போகின்றோம். ஏ சிங்தாவ் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது நண்பர்களே.
ஏ
நிச்சயமாக நீங்க இந்த கடலோர நகரத்திற்கு சிங்தாவிற்கு வருகை தந்து கோடை காலத்தை அருமையாக ரசிக்கலாம்.
ஆமாம்,
என்ன சொல்றீங்க?
Cheers!
Cheers, the best.
哇，厉害厉害，super super。
லிஹாய் லிஹாய். இனிப்பு சுவை பியர், பியர் கசப்பு சுவை இல்ல, இனிப்பு சுவை.
ஆமா ஆமா, இந்த பியர் சுவை. எஸ், சுவை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. ஓகே, சரி.
ஆனால் வந்து பியர் சுவை இருக்கின்றது. பியர் சுவையுடன் சேர்ந்து பீச் சுவை மற்றும் பீச் சுவையுடன் சேர்ந்து இனிப்பு சுவை எல்லாமே இருக்கின்றது. ரொம்ப களைப்பு.
ஆமா, உங்களுக்கு பிடிக்குமா சின்ன?
நிச்சயம் பிடிக்கும்.
ஓகே, போகலாமா? அங்கே வாங்க வாங்க.
வாங்க வாங்க போகலாம். இன்னும் இந்த நீங்க பார்க்கலாம், இந்த தெரு முழுவதும் பியர் தெரு.
ஓ, பியர் தெரு, வாவ்.
ஆமாம், பியர் வெண்டிங் மிஷின், பியர் கடைகள் எக்கச்சக்கமாக இருக்கின்றது.
நிறைய சுற்றுலா பயணிகள் உள்ளன.
சுற்றுலா பயணிகள் உள்ளன. ஓ, இதற்கு பிறகு
இதன் உணவுகள்.
உணவுகள்.
என்ன உணவு உங்களுக்கு மிகவும் பிடிக்கும்? 烤肠。哦，火腿肠。
ஓ, sausage, sausage, barbecue. ஓ, 猪肉吗？猪肉。哦。
猪肉不要了。 <laughs> 啊，இது என்ன? I don't know. 哦，薯条。哦，இது Yes, கடல் உணவு.
இது கடல் உணவு அல்லவா? இது என்ன கடல் உணவு உங்களுக்கு தெரியுமா?
海胆。I don't know the English name.
O, இது முட்களால் உள்ளது.
Oh,
இது பார்க்கலாம். இது மிகப்பெரிய சிப்பி. இங்கு சிங்டா வந்தால் நிச்சயமாக இந்த சிப்பி உணவு, இதன் மேலே வந்துட்டு சேமியா போன்ற ஒரு பொருள், அதன் மேலே வந்து பூண்டு மற்றும் இஞ்சி வைத்து அப்படியே சாப்பிட்டால் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது.
yeah.
இந்த சிப்பிகள் மற்றும் இந்த கடல் உணவுகள் மற்றும் இந்த beer Qingdao.
Yeah. Beer.
So happy அண்ணாச்சி.
Yeah. சரி தமிழ் நம்மளே என்ன பிடிச்சாலும் அருண் பிடிச்சாலும் நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க மற்றும் ஃபாலோ பண்ணுங்க. சரி.
Bye bye.
Yeah, bye bye. Cheers.